வணக்கம் தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றியும் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன் யுஜிடிஆர்பி ஸோ டிஎன் யூஜிடிஆர்பி தமிழ்நாட்டில் நடைபெற்ற யூஜிடிஆர்பியுடைய தேர்வுகள் ரொம்ப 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 கடினம் தேர்வில் பங்கேற்காதவர்கள் எவ்வளோ பேர் ஆசிரியர் தீர்வு வாரியம் மூலமாக கிடைக்கப்பெற்ற மீண்டும் ஒரு அதிர்ச்சியான செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறப்பங்க என்ன சார் அப்படி ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒரு பக்கம் வந்து அதிர்ச்சியான செய்தி அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பீங்க ஸோ யூஜிடிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற தேர்வுகளில் ஆசிரியர் தேர்வு வாரியம் வைத்த முதல் தேர்வு ரொம்ப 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 கடினமாக இருந்தது தேர்வு எழுதியவர்கள் கூறிகிட்டே இருக்காங்க என்ன சார் நடந்தது என்ன குழப்பங்கள் எப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா தேர்வில் பங்கேற்றிருக்காங்க யூஜிடிஆர்பி தேர்வில் ஆனால் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்வுலேயும் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐநூறு பேர் முந்நூற்றி நாற்பத்தி மூன்று பேர் வந்து பார்த்திங்கன்னா பங்கேற்காத சூழ்நிலை வந்துடுச்சுங்க இதனால் என்ன நடந்தது தேர்வுல இவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா பங்கேற்காததுனால மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிகள் வந்துட்டுருக்கு என்ன சார் அப்படி ஒரு தேர்வில் பங்கேற்காததினால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்திங்கன்னா தேர்வில் பங்கேற்காததுனால் நிறைய பேருக்கு வாய்ப்பு மிஸ் ஆகிடுச்சு மீதி இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு கிடைக்குமா கட் ஆஃப் வந்து குறையுமா ஏன்னா தேர்வும் கடினமாக இருந்தது அப்படின்னு கூறியதுனால இந்த ஆண்டுடைய கட் ஆஃப் ரொம்ப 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 கம்மியாக தாங்க வரும் கவலைப்பட வேண்டாம் பிஜிடிஆர்பியுடைய அறிவிப்பு விரைவில் வரும் யூஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்